Hi friends, welcome to my channel. இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா, நம்ம SBOவில் நம்ம ரீஃபண்ட் அப்ளை பண்ணியிருப்போம் இல்லையா? அந்த ரீஃபண்ட் அப்ளை பண்ணதுக்கு நமக்கு வந்து நம்ம லாகின் பேஜில் அக்ரிமெண்ட் வந்து சென்ட் பண்ணியிருப்பாங்க. அந்த அக்ரிமெண்ட்டை எப்படி வந்து நம்ம டவுன்லோட் பண்ணுறது, அந்த அக்ரிமெண்ட்டை எப்படி நம்ம வந்து ஃபில் பண்ணுறது அப்படின்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு வந்து லாகின் பேஜுக்கு போங்க. போயிட்டு உங்களோட யூசர் ஐடி பாஸ்வேர்டு கொடுத்துக்கோங்க. யூசர் ஐடி பாஸ்வேர்டு போட்டுக்கோங்க. போட்டுட்டு சப்மிட் கொடுத்தீங்கன்னா இந்த மாதிரி வரும். இதில் பாருங்கள், அக்ரிமெண்ட் இருக்கு இல்லையா, டவுன்லோட் அக்ரிமெண்ட் இருக்குது. இதை வந்து டச் பண்ணுங்கள். இப்படி டச் பண்ணு கீழே ஸ்க்ரோல் பண்ணிங்கன்னா பாருங்கள், கீழே டவுன்லோட் your agreement இருக்கு இல்லையா, அதை டச் பண்ணிக்கோங்க. நீங்கள் டச் பண்ணிங்கன்னா ஆட்டோமேட்டிக்காக வந்து டவுன்லோட் ஆகிடும். உங்களோட அக்ரிமெண்ட் வந்து ஆட்டோமேட்டிக்காக டவுன்லோட் ஆகிடும். கீழே பாருங்கள், டவுன்லோட் now மோர் இருக்கு இல்லையா, அதை கொடுத்துருங்க. நீங்கள் டவுன்லோட் பண்ணது எங்கே இருக்கும் அப்படின்னா, நீங்கள் ஃபைல் வச்சுருப்பீங்கள்ல, அந்த ஃபைலில் போய் பார்த்தீங்கன்னா PDF agreement டவுன்லோடுன்னு காட்டும். அதில் போய் நீங்கள் ஓப்பன் பண்ணி பார்த்துக்கலாம். இப்போ நம்ம அக்ரிமெண்ட் வந்து டவுன்லோட் பண்ணோம் இல்லையா, அதை வந்து ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். அக்ரிமெண்ட் வந்து நம்ம ஓப்பன் பண்ணோன்னே இந்த மாதிரி தான் இருக்கும். ரெண்டு பேஜ் இருக்கும். ஃபஸ்ட் பேஜ், செகண்ட் பேஜ், ரெண்டு பேஜ் இருக்கும். அந்த ரெண்டு பேஜுமே நீங்கள் வந்து ஜெராக்ஸு இல்லை பிரிண்ட் அவுட் எது வேணால் எடுத்து நீங்கள் எடுத்துக்கலாம். இங்கே பாருங்கள், நான் வந்து ஜெராக்ஸ் கடைக்கு போய் ரெண்டு பேஜுமே வந்து நான் ஜெராக்ஸ் எடுத்துட்டேன். இப்போ இந்த ரெண்டு பேஜையும் எப்படி ஃபில் பண்ணுறது அப்படின்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு ஃப்ரம்ங்கிற இடத்துல வந்து யார் வந்து ரீஃபண்ட் கொடுக்குறாங்களோ அவங்களோட நேம் வந்து இந்த ஃபஸ்ட்டு இடத்துல வந்து போட்டுக்கணும். ரெண்டாவதாக வந்து SBO ID. இப்போ யார் ரீஃபண்ட் கொடுத்துருக்கீங்களோ அந்த நேம் போட்டிருக்கீங்களா, அவங்களோட ஸ்டாஃப் ஐடி இதில் போட்டுக்கணும் செகண்ட் காலத்தில். தேர்டு காலத்தில் அட்ரஸ், உங்களோட அட்ரஸ் ப்ரொஃபைல் என்ன அட்ரஸ் கொடுத்துருக்கீங்களோ அந்த அட்ரஸ் கொடுத்துக்கணும். நீங்கள் எந்த டிஸ்ட்ரிக்கோ அந்த டிஸ்ட்ரிக்கோட அட்ரஸ், அந்த பின்கோடு நீங்கள் கொடுத்துக்கணும். அடுத்தது உங்களோட பேன் கார்டு நம்பர் கொடுக்கணும். எல்லாருக்குமே பேன் கார்டு இருக்கும். மோஸ்ட்லி பேன் கார்டு இல்லாதவங்க யாருமே இல்லை. பேன் கார்டு நான் உங்கள்கிட்ட இல்லை அப்படின்னா உங்கள் ஃபேமிலியில் யார்கிட்டாச்சும் பேன் கார்டு இருக்கோ அவங்களோட பேன் கார்டு நீங்கள் நம்பர் வந்து இதில் கொடுக்கணும். அடுத்ததாக வந்து டிஎஸ்ஆர் மேடம்ங்கிற இடத்துல வந்து உங்களோட SBO ID தான் நீங்கள் கொடுக்கணும். ஒரு தடவைக்கு ரெண்டு தடவை செக் பண்ணி பார்த்துட்டு SBO ஐடியை கொடுத்துருங்க கரெக்டாக. அடுத்ததாக அதே ஃபஸ்ட் பேஜ்லேயே கீழே பாருங்கள், my SBO ஐடின்னு இருக்கு இல்லையா, அதுலேயும் வந்து உங்களோட ஸ்டாஃப் ஐடி போட்டுக்கணும். கீழே பாருங்கள் மூணாவது பாயிண்ட்டு, அதில் வந்து உங்கள் பேன் கார்டு நம்பர் மறுபடியும் நீங்கள் கொடுக்கணும். இந்த ஃபஸ்ட்டு பேஜில் இவ்வளோ தான் நம்ம வந்து ஃபில் பண்ணணும். அடுத்தது செகண்ட் பேஜில் என்ன ஃபில் பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இதுதான் வந்து செகண்ட் பேஜு. செகண்ட் பேஜில் கீழே பாருங்கள், ஃபார் SBO ஐடின்னு இருக்கு இல்லையா, அதில் வந்து நீங்கள் ஃபஸ்ட்டு கொடுத்த ஸ்டாஃப் ஐடியை கரெக்டாக போடுங்க. கீழே பாருங்கள், சிக்னேச்சர்னு இருக்கு இல்லையா, அந்த இடத்துல வந்து சிக்னேச்சர் உங்களோட, அதாவது யார் ரீஃபண்ட் வாங்குறாங்களோ அவங்களோட சைன் வந்து இந்த இடத்துல போடணும் சிக்னேச்சருங்கிற இடத்துல. கீழே வந்து பாருங்கள், நேம் போட்டிருக்கு இல்லையா, அந்த இடத்துல வந்து யார் வந்து ரீஃபண்ட் வாங்குறாங்களோ அவங்களோட நேமு, கீழே வந்து அவங்களோட பேன் கார்டு நம்பர் கொடுத்துக்கணும். இந்த ஃபார்ம் வந்து எப்போ ஃபில் பண்ணுறீங்களோ அன்னைக்கு தேதி போட்டுக்கணும். நீங்கள் எந்த பிளேஸில் இருக்கீங்க அப்படிங்கிறது எல்லாமே எழுதி வச்சுக்கோங்க. இது எல்லாமே எழுதி வச்சுட்டு இந்த ரெண்டு பேஜையுமே ஒரு ஃபோட்டோ எடுத்துக்கோங்க. பண்ணலாம். இங்கே பாருங்கள், டாக்குமெண்ட் ஸ்கேனர்னு இருக்கு இல்லையா, இதில் போய் தான் நம்ம வந்து அக்ரிமெண்ட் வந்து நம்ம ஸ்கேன் பண்ண போகிறோம். இப்போ டார்க் ஸ்கேனர் இருக்கு இல்லையா, அதை வந்து டச் பண்ணிக்கோங்க. டச் பண்ண உடனே இங்கே பாருங்கள், ஃபோட்டோ சிம்பிள் இருக்கு இல்லையா, அந்த ஃபோட்டோ சிம்பிளை வந்து டச் பண்ணிக்கோங்க. டச் பண்ண உடனே நீங்கள் உங்களோட அக்ரிமெண்ட் வந்து இதில் காட்டும். இப்போ நீங்கள் என்ன பண்ணணும், இந்த சென்டர் பட்டன் இருக்கு இல்லையா, அதை டச் பண்ணிக்கோங்க. பாருங்கள், நான் வந்து டச் பண்ணிட்டேன். கரெக்டாக எந்த இடம் போகாமல் கரெக்டாக நமக்கு வந்து காட்டுது இல்லையா, அது காட்டின வாட்டி இப்போ பாருங்கள், கன்ஃபார்ம் கொடுத்துருங்க. கன்ஃபார்ம் கொடுத்துட்டிங்கன்னா உங்களுக்கு வந்து இந்த பேஜ் வந்து இங்கே காட்டும். பாருங்கள், கரெக்டாக நீட்டாக வந்துச்சு. இன்னும் ரொம்ப டார்க்காக இருக்குது அப்படின்னா கலர் அட்ஜஸ்ட்மெண்ட் இதிலே பண்ணிக்கலாம் நாம். இங்கே பாருங்கள், கரெக்டாக இருக்குங்களா? இப்போ சேவ் கொடுத்தோம்னா இந்த டாக்குமெண்ட் சேவ் ஆகிடும். இப்போ நம்ம நெக்ஸ்ட்டு டாக்குமெண்ட் வந்து நம்ம ஸ்கேன் பண்ணிக்கலாம். இப்போ நான் செகண்ட் டாக்குமெண்ட்டும் எடுத்துட்டேன், சாரி செகண்ட் அக்ரிமெண்ட்டும் எடுத்துட்டேன். அதை வந்து மறுபடியும் கேமரா சிம்பிள் இருக்குது, அதை வச்சு டச் பண்ணுங்கள். டச் பண்ணிங்களா, கரெக்டாக வந்து க்ராப் பண்ணிக்கும். கண்டினியூ கொடுத்துருங்க. கண்டினியூ கொடுத்து டிக் மார்க் கொடுத்துருங்க. இது வந்து ரொம்ப டார்க்காக இருக்குது அப்படின்னா நீங்கள் கலர் ஆப்ஷனுக்கு போய் ஒரிஜினல் கலரில் கொடுத்து இந்த டிக் மார்க்கை கொடுத்துட்டிங்கன்னா ஒரிஜினல் கலரில் வந்து சேவ் ஆகிடும். அவ்வளோதான், நம்ம டாக்குமெண்ட் வந்து சேவ் ஆகிடுச்சு. இப்போ வந்து இந்த டாக்குமெண்ட்டை எப்படி பிடிஎஃபாக பண்ணுறது அப்படின்னு பார்க்கலாம். இப்போ நம்ம டாக்குமெண்ட்டை சேவ் பண்ணோம் இல்லையா, அதை வந்து இங்கே இருக்கும். அதை நீங்கள் செலக்ட் பண்ணிவிட்டு இங்கே இந்த 3 டாட் இருக்கும், அந்த 3 டாட்டை டச் பண்ணிவிட்டு சேவுன்னு இருக்கு இல்லையா, இந்த சேவ் இங்கே இருக்குது பாருங்கள், இங்கே சேவுன்னு அந்த சேவை டச் பண்ணுங்கள். டச் பண்ணோன்னே இங்கே கேட்கும் எதில் சேவ் பண்ணுறது அப்படின்ட்டு. சேவ் டு கேலரி கொடுத்தீங்கன்னா இந்த ஃபோட்டோ வந்து உங்கள் கேலரியில் வந்து சேவ் ஆகிடும். இங்கே பாருங்கள், நாம் டாக்குமெண்ட் வந்து சேவ் பண்ணதை வந்து இங்கே வந்துருச்சு, கேலரியில் வந்துருச்சு. இப்போ நம்ம PDF எப்படி பண்ணுறது அப்படின்னு பார்க்கலாம். நீங்கள் ப்ளே ஸ்டோரில் போய் இமேஜ் டு PDF converter அப்படின்ட்டு வந்து நீங்கள் டவுன்லோட் பண்ணிக்கோங்க.
நான் டவுன்லோட் பண்ணி வச்சுருக்கேன். இதை டச் பண்ணிக்கோங்க. இப்போ என்ன பண்ணணும் அப்படின்னா, அக்ரிமெண்ட் வந்து ஸ்கேன் பண்ணி வச்சுருக்கோம். அது வந்து இங்கே நீங்கள் இந்த ரெண்டு அம்புக்குறி தெரியுது இல்லையா, இந்த இடத்த நீங்கள் டச் பண்ணிங்கன்னா உங்கள் கேலரி காட்டும். நம்ம அக்ரிமெண்ட் வந்து ஸ்கேன் பண்ணோம் இல்லையா, அது வந்து இங்கே இருக்கும். அதை வந்து செலக்ட் பண்ணிக்கோங்க. 1 2 இந்த ரெண்டுமே தான் நம்ம ஸ்கேன் பண்ணணும். அதனால் ரெண்டையுமே செலக்ட் பண்ணிட்டு இம்போர்ட்டுன்னு கொடுத்துருங்க. இம்போர்ட்டுன்னு கொடுத்த உடனே இந்த மாதிரி வந்துடும். இந்த மாதிரி வந்த உடனே மேலே பாருங்கள் டன்னுன்னு இருக்கு இல்லையா, அந்த டன்னு வந்து கொடுத்துருங்க. என்ன நேமில் வந்து சேவ் பண்ணுறது அப்படின்னு கேட்குது. நாம் வந்து இப்போ நம்ம அக்ரிமெண்ட் யார் பேரில் இருக்கோ அவங்க பேரே போட்டு நம்ம சேவ் பண்ணி வச்சுக்கலாம். அந்த நேம் கொடுத்து நான் சேவ் பண்ணுறேன். இங்கே பாருங்கள் கன்வெர்ட்டுன்னு இருக்கு இல்லையா, இங்கே பாருங்கள் கன்வெர்ட்டுன்னு இருக்குது. அந்த கன்வெர்ட்டை வந்து டச் பண்ணிக்கோங்க. கன்வெர்ட்டுன்னு டச் பண்ண உடனே உங்களுக்கு இந்த மாதிரி வரும். சேவ் PDF for ஃப்ரீன்னு இருக்கு இல்லையா, அதை வந்து டச் பண்ணி பாருங்கள். நம்ம PDF convert பண்ணி கொடுத்துருந்தோம் இல்லையா சேவ் பண்ண சொல்லி, பாருங்கள் கன்வெர்ட் ஆகிடுச்சி பிடிஎஃபாக. இது வந்து எங்கே இருக்கும் அப்படின்னா உங்களோட ஃபைல் மேனேஜ்மெண்ட் இருக்கு இல்லையா, நான் ஓப்பன் பண்ணியே காட்டுறேன். எல்லா ஃபோன்லேயுமே ஃபைலுன்னு இருக்கும், மை ஃபைல்னு இருக்கும். இந்த மை ஃபைலில் போய் நீங்கள் டச் பண்ணி பாருங்கள். அதில் டாக்குமெண்ட் இருக்கு இல்லையா, இங்கே பாருங்கள் டாக்குமெண்ட். இந்த டாக்குமெண்ட்டில் போய் பார்த்தீங்கன்னா நீங்கள் சேவ் பண்ண பாருங்கள். நான் வந்து யார் ரீஃபண்ட் கொடுக்குறாங்களோ அவங்க நேமில் வந்து நான் வந்து கொடுத்துருந்தேன் இல்லையா, பச்சை முத்துன்னு தான் கொடுத்துருந்தேன். அந்த நேமில் வந்து டாக்குமெண்ட் வந்து பிடிஎஃபாக கன்வெர்ட் ஆகிடுச்சு. இப்போ நான் அந்த பிடிஎஃப்பை நான் ஓப்பன் பண்ணுறேன். பாருங்கள், நான் ஸ்கேன் பண்ண ஃபோட்டோ இருக்கு இல்லையா, ஃபோட்டோ ஸ்கேன் பண்ணது இங்கே வந்துருச்சு. அதுவும் பிடிஎஃபாக கன்வெர்ட் ஆகி வந்துருச்சு. ரொம்ப ஈஸியாக நம்ம வந்து பிடிஎஃபாக கன்வெர்ட் பண்ணிக்கலாம். இப்போ அடுத்ததாக வந்து லாகின் பேஜில் போய் இந்த PDF file வந்து எப்படி அட்டாச் பண்ணுறது அப்படின்னு பார்க்கலாம். இப்போ போர்ட்டல் லாகின் பேஜுக்குள்ளே போங்க, லாகின் பண்ணுங்கள். லாகின் பண்ணிவிட்டு ஸ்டாஃப் ஐடி பாஸ்வேர்டு கொடுத்துக்கோங்க. நான் பாஸ்வேர்டு கொடுத்துட்டேன். ஸ்டாஃப் ஐடி பாஸ்வேர்டு கொடுத்து சப்மிட் கொடுத்துடலாம். இதில் பாருங்கள் அப்லோடு அக்ரிமெண்ட் ப்ரூஃப்ன்னு இருக்கு இல்லையா, அதை டச் பண்ணிக்கோங்க. டச் பண்ண உடனே உங்களுக்கு கீழே வந்து ஸ்க்ரோல் பண்ணுங்கள். இதில் பாருங்கள் சூஸ் ஃபைல்னு இருக்கு இல்லையா, இந்த சூஸ் ஃபைல் அதை டச் பண்ணிக்கோங்க. ஐ பிக்குன்னு இருக்கு இல்லையா, அதை டச் பண்ணிக்கோங்க. இதில் பாருங்கள், நான் ஆல்ரெடி பிடிஎஃபாக கன்வெர்ட் பண்ணது வந்து இங்கேயே இருக்குது. நம்ம எந்த நேமில் வந்து ரீஃபண்ட் கொடுக்குறோமோ அந்த நேமில் நீங்கள் சேவ் பண்ணிட்டீங்கன்னா ஈஸியாக இருக்கும். நான் பாருங்கள் இங்கே பாருங்கள் சேவ் பண்ணி வச்சுருக்கேன். அதை டச் பண்ணிட்டேன். டச் பண்ணிவிட்டு சூஸ் பண்ணிட்டேன். பேர் வந்துருச்சு பாருங்கள், அப்லோடும் ஆகிடுச்சு. சூஸ் ஃபைலில் அப்லோடு ஆகிடுச்சு. இப்போ வந்து இங்கே சப்மிட் கொடுக்கணும்.
பாருங்கள், சப்மிட் ஆகிடுச்சி. இதில் வந்து ஒர்க்கிங் டேஸ் 7 டேஸ்க்குள்ளே நமக்கு வந்து ரீப்ளே இதில் வரும், ரீஃபண்ட் வந்துடும்னு போட்டிருக்காங்க. இங்கே பாருங்கள், இந்த மாதிரி தான் வந்து நம்ம வந்து அக்ரிமெண்ட் ஃபார்ம் வந்து டவுன்லோட் பண்ணி அப்லோடும் பண்ணணும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் பெல் ஐக்கனை கிளிக் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.